ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை ஆதரவு வைத்தவனாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனின் அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா அஹமது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியொட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த அற்புதமான இந்த பயான் நிகழ்ச்சியிலே தமுக ஏற்பாடு செய்திருக்கிற இந்த பயான் நிகழ்ச்சியிலே ஒன்று கூடியிருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். ஒரு அற்புதமான தலைப்பு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு முன்மாதிரி. இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சமுதாயம் யாரை முன்மாதிரியாக கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டுமோ அவர்களை முன்மாதிரியாக ஆக்கி கொள்ளாமல் இன்றைக்கு உலகத்திலே தேவையற்ற நடிகர் நடிகைகளையும் கிரிக்கெட் பிளேயர்களையும் இன்றைக்கு அவர்களை தங்களுடைய முன்மாதிரிகளாக ஆக்கி கொண்டிருக்கிற அவல நிலையை பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹு தஆலா குர்ஆனிலே மிக அழகாக சொன்னான். லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, உங்களுக்கு அழகிய முன்மாதிரி உங்களுடைய நபியிடத்திலே இருக்கிறது, அழகிய முன்மாதிரி உங்களுடைய ரசூலிடத்திலே இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா அவ்வளவு அழகாக சொல்லிவிட்டான். ஆனால் அழகிய முன்மாதிரியாக இருக்கக்கூடிய நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பின்பற்றாமல், அவர்களை நேசிக்காமல், அவர்களுடைய வழியிலே நம்முடைய வாழ்க்கையை ஆக்கி கொள்ளாமல், நம்முடைய பிள்ளைகளை அந்த வழியிலே வளர்க்காமல் இன்றைக்கு அவர்களை கைவிட்டதனுடைய நிலைவு இன்றைக்கு மோசமான நிலைமையிலே நம்முடைய சமுதாயம் போய்கொண்டிருக்கிறது. ஒரு அறிஞர் சொன்னார், Islam is the best religion. இஸ்லாம் என்பது ஒரு அற்புதமான மார்க்கம், ஒரு வழிகாட்டுதலுக்குரிய மார்க்கம். ஆனால் அதை பின்பற்றக்கூடிய முஸ்லீம்கள் ஒஸ்ட்னர், ரொம்ப மோசமாக இருக்கிறார்கள், சரியாக பின்பற்றுவதில்லை என்று ஒரு அறிஞர் சொல்வதை கேள்விப்படுகிறோம். அப்போ இவ்வளவு அழகான ஒரு பாக்கியமான ஒரு மார்க்கத்துல அல்லாஹ் நம்மளை கேட்கல. எத்தனையோ நபிமார்கள் கேட்டார்கள், யா அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்திலே ஒரு சாதாரண அடிமையாக நான் வந்துவிடக் கூடாதா என்று நபிமார்கள் ஆசைப்பட்டார்கள். ஆனால் நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கவில்லை. நாம் முகமது நபியினுடைய உம்மத்திலே சமுதாயத்திலே வர வேண்டும் என்று நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கவில்லை. நாம் கேட்காமலேயே முஸ்லிமான தாய் தந்தையுடைய வயிற்றிலே பிறக்க வைத்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி வாழக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். ஆனால் அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்காமலேயே அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஆனால் அதன்படி வாழக்கூடியவர்களாக நாம் ஆகுவதில்லை.
ஒரு காலம் இருந்தது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி கொடுத்த வழிமுறையை போன்று, வழிகாட்டுதலை போன்று உலகத்தில் யாரும் காட்டி கொடுக்கவில்லை. ஒரு பெற்றோர்கிட்ட எப்படி நடந்துக்கணும், பெற்றோருடைய ஹக்கு என்ன, அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போன்று யாரும் சொல்லி காட்டவில்லை. இன்னைக்கு பார்க்கிறோம், முதியோர் இல்லங்கள் அதிகமாகிவிட்டது. சரி, முதியோர் இல்லங்களை போய் பார்த்தால் நம்முடைய இஸ்லாமிய மக்களால், பிள்ளைகளால் கைவிடப்பட்ட எத்தனையோ தாய்மார்கள் முதியோர் இல்லத்திலே இருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய அவல நிலை! நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதியோர்கள் பெற்றோர்களை எப்படி வைத்து பார்க்க சொல்லி பிள்ளைகளுக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள். ஆனால் இந்த இஸ்லாம் சொன்ன வழியின்படி இல்லாமல் முதியோர் இல்லங்களுக்கு போய், இதுல பெரிய கொடுமை என்னன்னா, அத்தாமா மூலியமா வந்த சொத்தை இவங்க கைப்பற்றி கொண்டு அந்த அத்தாமாவையே நடுத்தருவில விட்டு விடுகிற அளவுக்கு இன்னைக்கு அவல நிலை ஆகிவிட்டது. அல்லாஹ் குர்ஆனில் என்ன சொல்லி இருக்கிறான்? வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு. அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்க கூடாது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்து தன்னுடைய விஷயத்துல சொல்லிட்டு அடுத்து ரெண்டாவது விஷயத்தை அல்லாஹ் என்ன சொல்றான்? வபில் வாலிதைனி இஹ்சானா, உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தையுடைய விஷயத்துல நீ நல்ல விதமாக நடந்து கொள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எவ்வளவு பாருங்க, தன்னை வணங்க சொன்ன அல்லாஹ் தன்னை வணங்க சொல்லிவிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்வது, உன் தாய் தந்தையுடைய விஷயத்துல நீ நல்ல விதமாக உபகாரமாக நடந்து கொள் என்கிறான். இதை நம்ம எத்தனை பேர் பின்பற்றுறோம்? அல்லாஹ் அடுத்து தொடர்ந்து சொல்லுகிறான், இம்மா யப்லுகன்ன இந்தகல் கிபர், உன்னுடைய தாய் தந்தையர்கள் ரெண்டு பேரில் ஒருவர் வயது முதிர்ந்தாலோ அல்லது இருவரும் வயது முதிர்ந்தவர்களாக ஆனால் நீ எப்படி நடந்து கொள்ளணும்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. குர்ஆன் அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்றான், உன் தாய் தந்தைகள் வயதாகி விட்டார்களா, நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? ஃபலா தகுல்லஹுமா உஃபின், முகம் சுளிக்கிற மாதிரி வார்த்தையை நீ அவங்கள்ட்ட பயன்படுத்திடக்கூடாது. அல்லாஹ் குர்ஆனில் கட்டளையிட, முகம் சுளிக்கிற மாதிரி சீ என்றோ ஒரு முக சுளிப்பான வார்த்தையை நீ பயன்படுத்தி விடக் கூடாது. அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தன்ஹர்ஹுமா, உன்னுடைய பெற்றோர்களை நீ விரட்டி விடாதே. வகுல்லஹுமா கௌலன் கரீமா, அவர்களிடத்திலே கண்ணியமான முறையிலே பேசுவாயாக என்று அல்லாஹ் சொல்லிட்டு தொடர்ந்து சொல்றான், வஹ்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா. அவங்க வயசாயிட்டாங்க, நீ சின்ன பிள்ளையா இருக்கும் போது உன்னுடைய கழிவையே நீ வந்து அள்ள முடியாத அந்த நிலையில இருக்கிற போது முகம் சுளிக்காமல் அவர்கள் பிரியத்தோடு உன்னை அரவணைத்து வளர்த்தார்கள், நீ அவர்களிடத்தில் இரக்கத்தோடு பணிவோடு நீ நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிட்டு அல்லாஹ் ஒரு துவாவை கற்றுக் கொடுக்கிறான். ரொம்ப அற்புதமான துவா. இன்ஷா அல்லாஹ் நம்ம துவா வந்து அதிகமா ஓதணும். வகுல், நீ சொல்லு, ரப்பி இர்ஹம்ஹுமா, யா அல்லாஹ் எங்கள் பெற்றோர்களுக்கு நீ இரக்கம் காட்டுவாயாக, எங்களுடைய பெற்றோர்களுக்கு இரக்கம் காட்டுவாயாக. கமா ரப்பயானி சகீரா, நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது என்னை பார்த்து பார்த்து வளர்த்தாங்களே, என்னை பரிபாலித்தாங்களே, அந்த பெற்றோர்களுக்கு நீ இரக்கம் காட்டுவாயாக என்று இந்த துவாவை நீ ஓதுன்னு அல்லாஹ் குர்ஆன்ல கட்டளையிடுறான். என்ன துவாங்க? ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா.
குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சில அமல்களை இது செஞ்சாதான் இதை ஏத்துக்குவான். ஒருத்தர் தொழுகிறாரு, ஜக்காத் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவர் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே மாதிரி தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, ஒருத்தர் அல்லாஹ்வை வணங்குறாரு, பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்தல, அல்லாஹ்வுக்கு மட்டும் நன்றி செலுத்தவரா இருக்கிறாரு, பெற்றோருக்கு நன்றி செலுத்தவில்லை, உபகாரமாக நடக்கவில்லை என்றால் அல்லாஹ்வுக்கு அவர் நன்றி செலுத்தியது அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. எவ்வளவு அற்புதமான வழிகாட்டுதல் அல்லாஹ் தஆலா சொல்றாங்க. ஒரு நாளைக்கு 5 நேரம் தொழுகிற மாதிரி 5 நேரம் இந்த துவா ஓதணும்ன்றாங்க. 5 நேரம் நீ தொழுது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தவனாக ஆகிவிடுவாய். உன் பெற்றோருக்கு கையேந்தி அல்லாஹ்விடத்துல 5 நேரம் நீ துவா செய்யணும். நான் சின்ன வயசுல இருக்கும் போது எனக்கு பரிபாலித்த அப்படி வளர்த்த தாய் தந்தையர்களுக்கு யா அல்லாஹ் நீ இரக்கம் காட்டுவாயாக என்று துவா செய்யணும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். எத்தனை பேர் நம்ம செய்யறோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதில்ல. ஒரு கட்டத்துல திருமணம் முடிந்த பிறகு தன்னுடைய மனைவி பேச்சை கேட்டு தன்னுடைய பிள்ளைகளை பார்க்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தன்னை ஈண்டெடுத்து வளர்த்து ஆளாக்கி எல்லா நிலையிலும் நமக்கு பரிபாலித்த பெற்றோர்களை நடுத்தருவிலே அவர்களுக்கு அனாதைகளாக விட்டுவிடுவது என்பது அல்லாஹ் மிகப்பெரிய பாவமாக கருதுகின்றான். அல்லாஹ் அந்த பாவங்களை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் நான் போருக்கு போகணும்னு கேட்டாங்க. நான் போருக்கு போகணும் என்று கேட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உனக்கு பெற்றோர்கள் இருக்கிறாங்களா, தாய் தந்தையர் இருக்கிறாங்களான்னு கேட்டாங்க. ஆமா யா ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ போருக்கு போகாத, உன் பெற்றோர்களுக்கு நீ ஹிதுமத் செய்வதில் நீ போருடைய நன்மையை பெற்றுக் கொள்ளுண்டாங்க. நீ போருக்கு போற நன்மை உனக்கு வேணுமா? உன்னுடைய பெற்றோருடைய விஷயத்துல நீ ஜிஹாது செய்ய, அவர்களுக்கு செய்ய வேண்டியது நீ செய்தால் உனக்கு போர்ல போன நன்மை கிடைக்கும்னு சொன்னாங்க. ஒரு சஹாபிக்கு சக்கராத்துடைய நிலையில இருக்கும் போது பெற்றோர் மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுத்து தன்னுடைய தாயுடைய விஷயத்துல சரியா நடந்து கொள்ளவில்லை என்று ஒரு நபி தோழருக்கே களிமா வரலன்னு நம்ம கேள்விப்படுறோம். சக்கராத்துடைய நிலையில களிமா வரலன்னு ஒரு நிகழ்வை கேள்விப்படுறோம். அப்ப நாம நம்ம பெற்றோர்களுடைய விஷயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்மாதிரி என்றால் நம்முடைய பெற்றோர்கள் ஒருவேளை மரணிச்சுட்டா கூட நம்ம இருக்கும் போது அவங்க ஹக்களை நம்ம குறை வச்சுட்டா அல்லாட்ட கையேந்தி நம்ம துவா செய்யணும். யா அல்லாஹ், இருக்கும் போது அந்த பெற்றோரை நாங்க உபகாரம் செய்யாம விட்டுட்டோம், எங்களை பிடிச்சிடாத, எங்களுடைய பிள்ளைகளை கொண்டு எங்க பெற்றோர்களுக்கு நாங்க செஞ்ச மாதிரி எங்களுடைய விஷயத்துல நீ செய்ய வச்சிடாத யா அல்லாஹ், மன்னித்து விடு என்று நம்ம துவா செய்யணும். அல்லாஹ் தஆலா நாம் ஏதோ பெற்றோருடைய விஷயத்துல குறை வைத்திருந்தால் அல்லாஹ் மன்னித்து அருள் புரிவானாக. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு ஒண்ணு இருக்கு, பெற்றோர் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன? இன்னைக்கு அதையும் மறந்துட்டாங்க இந்த பெற்றோர்கள். புள்ள வந்து நல்லா நமக்கு செய்யணும்னு நினைக்கிறோம், ஒழுங்கா வளர்க்கறது இல்ல.
சரியா அவங்கள பராமரிக்கிறது இல்ல. ஒரு காலம் இருந்துச்சு, இல்லல்லா சொல்லி இதமாக தூங்கு கண்ணே, சல்லல்லா சொல்லி சலாமத்தாக தூங்கு கண்ணே என்று தாலாட்டு பாடல் வழியாகவே ஈமானை ஊட்டிய காலம் போய் இன்னைக்கு செல்போன்கள்ல இன்னைக்கு ஸ்டோரி பார்த்து சாப்பாடு ஊட்டி விடுறாங்க, பாட்டு கேட்க வச்சாதான் தூங்க வைக்கிறாங்க. இப்படி ஒழுங்காக வளர்க்கறது இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை என்னன்னு எங்களுக்கு தெரியுது, பெற்றோர் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன யா ரசூலல்லாஹ்ன்னு கேட்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு விஷயத்தை சொல்றாங்க. ஐ யுஹ்சின இஸ்மஹு, ஒரு பிள்ளை பிறந்தவுடன் அழகிய பெயரை வைப்பது ஒரு பெற்றோரின் கடமை. கண்ட பேர்லாம் வைக்க கூடாது, வாயில ஸ்டைலா இருக்கிற பேர்லாம் வைக்க கூடாது, அர்த்தம் பொதிந்த பெயரை வைக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமான் கொண்ட பிறகு சஹாபாக்களிடத்திலே சில பேருடைய பெயர் அர்த்தம் சரியா இல்லைன்னு மாத்தினாங்க. இன்னைக்கு பாக்குறோம், கூகுள்ல தேடி கணவனுடைய பெயர், அத்தாவுடைய பெயர் ஏழ ஆரம்பிக்குது, மனைவியுடைய பெயர் ஏழ ஆரம்பிக்குது, பிள்ளையுடைய பெயர் ஏழ ஆரம்பிக்கணும்ன்றாங்க. இப்படி இருக்கக்கூடாது. அர்த்தம் பொதிந்த பெயர் வைக்க வேண்டும். அந்த பெயர் அவனுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால தான் பேர் வைக்கும் போது என்ன செய்யறோம், வலது காதுல வாங்க சொல்லி இடது காதுல எக்காம சொல்லி ஒரு நல்ல சாலிகான ஒரு இமாமையும் ஒரு நல்ல அடியாரையும் அழைச்சு அவங்கள பேர் வைக்க சொல்றோம். காரணம் என்ன? அந்த பேருக்கு அந்த அளவுக்கு முக்கியம் இருக்கிறது. அப்போ ஒரு பெற்றோர் செய்ய வேண்டிய முதல் கடமை அவருடைய பெயரை அழகுபடுத்த வேண்டும். ரெண்டாவது சொன்னாங்க ரசூலுல்லாஹ், வ யுஹ்சின அதபஹு, பெற்றோர் தன் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய இரண்டாவது கடமை ஒழுக்கத்தை அழகுபடுத்த வேண்டும். இன்னைக்கு என்ன செய்யறாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளைக்கு செய்கின்ற அன்பளிப்புகளிலேயே சிறந்த அன்பளிப்பு செல்போன் வாங்கி கொடுக்கிறது அல்ல, பைக் வாங்கி கொடுக்கிறது அல்ல, தேவையற்ற இஸ்ராஃபான உணவுகளை ஸ்நாக்ஸ் என்கிற பெயர்ல இன்னைக்கு ஸ்நாக்ஸ கண்ட மேனிக்கு வாங்கி கொடுத்து நம்ம பிள்ளைகளை நம்மளே கெடுத்துறோம். கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்கிறது அன்பு அல்ல. அந்த அன்புக்கு அல்லாஹ்விடத்துல தண்டனை இருக்கிறது. கேட்பதை வாங்கி கொடுக்கிற பெற்றோர்கள் அன்பு என்கிற பெயர்ல அல்லாஹ்விடத்துல தண்டனைக்குரியவர்கள். அந்த பிள்ளை ஒழுக்கமா வராது. கண்ட ஸ்நாக்ஸ வாங்கி கொடுக்கிறது, தேவையற்ற அதுகளை வாங்கி கொடுக்கிறது, அந்த பிள்ளை எப்படி ஒழுக்கமாக வரும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமையிலே இரண்டாவது கடமை ஒழுக்கம் சார்ந்த கல்வி அவனுக்கு முதல்ல கொடுக்கணும். சின்ன வயசுல இருந்தே ஈமான கொடுக்கணும். ரசூலுல்லாஹ்னா யாருன்னு சொல்லி கொடுக்கணும், ஈமான்னா என்னன்னு சொல்லி கொடுக்கணும், இஸ்லாம் என்ன சொல்லி தருது, பிறருக்கு தர்மம் செய்ய சொல்லி தருது, போதை என்பது ஹராம் என்று சொல்லி தரணும். இன்னைக்கு நம்ம பிள்ளைகளை அப்படியே அவுத்துட்ட கழுத மாதிரி விட்டுறோம். அவன் ரோட்ல வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போன்ற விடுமுறை நாட்களை ரோடுகள்ல அலையறான். ஒரு காலம் இருந்துச்சு, பாய்மார்கள் யாருமே குடிக்க மாட்டாங்க, அவங்க போதையெல்லாம் ஈடுபட மாட்டாங்கன்னு இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு கேஸ் புடிச்சா அதுல இஸ்லாமியர்கள் இருப்பது அவல நிலையாக இருக்கிறது. என்னங்க பாய்மார்கள் முன்னாடி எல்லாம் இருக்க மாட்டாங்களே, இன்னைக்கு என்ன பாய்மார்கள் குடிக்கிறாங்க, நிறைய கேசுகள் அவங்க மாற்றாங்களே, போதையில அடிமையாய் போகிறாங்களே. காரணம் என்ன? பெற்றோர்கள் சரியாக கண்காணிப்பதில்லை. ஸ்கூலுக்கு போறான், அவன் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சதோட சரி நம்ம கடமை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறோம். அவன் படிக்கிறானா இல்லையா? இதுல கொடுமை என்னன்னா அடிக்கிறதே கிடையாது.
தொட்டு கூட பாக்குறது கிடையாது. ஸ்கூல்ல ஆசிரியர் அடிச்சாலும் சரி, மதரசால உஸ்தாத்மார் அடிச்சாலும் வரிஞ்சு கட்டி நம்ம சண்டைக்கு போறோம். இன்றைக்கு அடிக்க வேண்டியவர்களால் அடிக்கப்படாவிட்டால் நாளைக்கு அடிக்க கூடாதவர்களால் அடிக்கப்படுவார்கள் நம் பிள்ளைகள். நீங்க பாக்குறோம், மதரசால உஸ்தாத் லைட்டா அடிச்சுட்டாங்கன்னா எப்படி அடிப்பீங்கன்னு நெஞ்சு நிமித்திட்டு போறோம். நம்ம பிள்ளையோட எதிர்காலத்தை ஒரு காலம் இருந்துச்சு, பெற்றோர்கள் சொல்லுவாங்க, நீங்க குறிப்பிட்ட பகுதியை மட்டும் விட்டுருங்க, அடிச்சு கொளுத்துங்கன்னு வாங்க, ஒழுக்கம் வரும். இன்னைக்கு அடிக்கவே கூடாதுன்னு வளர்த்திடுறோம். எப்படி அந்த பிள்ளை ஒரு சீர்திருத்தம் பெறும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 7 வயதானால் தொழுகைப்படி ஏவுங்கள், 10 வயதாகி தொழுகாவிட்டால் அடியுங்கள்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் எவ்வளவு இரக்கமானவங்க. அப்ப அடிக்க சொல்றாங்கன்னா சில நேரங்கள்ல நம்ம கண்டிஷன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். விட்டுறாங்க. அப்படி பிள்ளை எங்க போகுது, யாரோட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்குது, எதையும் பார்ப்பது அல்ல. இன்னைக்கு அவன் போதை பழக்கத்துக்கு அடிமையாகி தவறான பாதைக்கு போய் ஒரு கட்டத்துல தலையிலே மண்ணை வாரி போட்டு கொண்டு அழுகுவது நாம் தான். எத்தனை இஸ்லாமிய வீடுகளிலே மதுவுக்கு அடிமையாகி இளைஞர்கள் வீணாகி அதில் மீண்டும் மீள முடியாமல் போய் கொண்டிருக்கிறார். இதற்கு யார் பதில் சொல்வது? பெற்றோர்கள் பதில் சொல்ல வேண்டிய கடமையில இருக்கிறோம். நம்ம கவனமா இருக்கணும். ஸ்கூலுக்கு அனுப்புறோம், காலேஜுக்கு அனுப்புறோம், நம்ம நினைக்க கூடாது. ஃப்ரெண்ட்ஷிப் யாருன்னு பார்க்கணும். தெருவுல யாருக்கு நண்பரோட பழகிறான், அங்க ஊர்ல யாரோட நண்பரோடு பழகிறான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நல்ல நண்பருக்கு கெட்ட நண்பருக்கு உதாரணம் என்ன தெரியுமா? நல்ல நண்பர் என்பவன் அத்தர் கடையை போன்று. ஒரு நறுமணம் வீசக்கூடிய அத்தர் கடைக்கு ஒருத்தர் உள்ள போறாரு, அத்தர் வாங்கல, உள்ள போயிட்டு வெளியே வந்தாலே நம்ம மேல மனம் வீசும். இதுதான் நல்ல நண்பர். நல்ல நண்பரோடு பழகும் போது நல்லது நமக்கும் வரும். கெட்ட நண்பருக்கு உதாரணம் என்ன தெரியுமா? இரும்பு பட்டறையை போன்றது. பட்டறைக்குள்ள போனா அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது பெற்றோர் செய்ய வேண்டிய கடமை ஒழுக்கப்படுத்த வேண்டும். பிள்ளைகளுடைய ஒழுக்கம் சார்ந்த விஷயங்கள்ல காம்ப்ரமைஸே இருக்கக்கூடாது. அந்த விஷயத்துல நம்ம விட்டு கொடுக்கிறதோ அன்பு என்கிற பெயர்ல அவர்களை வழிகெடுத்து விடக்கூடாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழுத்தமாக சொல்லி இருக்கிறார்கள். மூன்றாவது சொன்னாங்க, அவர்களுக்கு குர்ஆன் ஓத கற்றுக் கொடுக்கணும். குர்ஆன் ஓத கற்றுக் கொடுக்கணும், குர்ஆனுடைய கல்வியை கற்றுக் கொடுக்கணும். இன்னைக்கு பார்க்கிறோம், அல்லாஹு அக்பர், இந்த ஊர்ல எந்த ஸ்கூல்ல படிக்க வச்சா நமக்கு பெட்டரா இருக்கும். நல்ல கையில 4 காசு வந்துருச்சுன்னா சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்க வைக்கலாமா? எந்த ஸ்கூல்ல படிக்க வச்சா இங்கிலீஷ் வரும், அது வரும், இது வரும், ஹிந்தி வரும், கம்ப்யூட்டர் வரும் நினைக்கிறோம். அல்லது காசு கையில இல்ல அப்படின்னா எந்த ஸ்கூல்ல படிக்க வச்சா ஃப்ரீயும் இருக்கும், நல்ல கல்வியும் கிடைக்கும்னு யோசிக்கிறோம். ஆனா பிள்ளைகளுடைய மார்க்க கல்வி விஷயத்துல மிக கோட்டை விட்டுறோம். குர்ஆன் ஓத தெரியல, 10வது படிக்கிறான் குர்ஆன் ஓத தெரியல, 12வது படிக்கிறான் குர்ஆன் ஓத தெரியல, காலேஜ் படிக்கிறான் குர்ஆன் ஓத தெரியல, மதரசாவுக்கு என்ட்ரன்ஸுக்கு எங்களை மாதிரி மதரசால இருகல்வி திட்டம் எழுதுற மதரசாவுக்கு பிள்ளைகளை அனுப்புறாங்க. என்ட்ரன்ஸ்ல பார்த்தா 90% குர்ஆன் ஓத தெரியாதவர்களாக வருகிறார்கள். பெற்றோர்கள் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்லணும்.
பிள்ளைகளோட அது எப்படி உஸ்தாத் மதரசாக்கு அனுப்பிட்டு அவன் குர்ஆன் ஓதிடுவானா? அதெல்லாம் ஓதவே மாட்டான். தாய் தான் கற்றுக் கொடுக்க வேண்டும். தாயுடைய மடிதான் முதல் பள்ளிக்கூடம். அந்த தாய் என்ன செய்யணும்? தன்னுடைய பிள்ளையுடைய குர்ஆன் ஓதுகின்ற விஷயத்துல கவனம் செலுத்தணும். அந்த பிள்ளைக்கு அலிஃப் பால இருந்து எல்லாத்தையும் தாய் சொல்லி கொடுக்கணும். அல்லது அந்த மதரசாவுடைய உஸ்தாத்மார்களுக்கு முழு உரிமை கொடுக்கணும். என் பிள்ளையை நான் கொண்டு போய் கொடுத்துட்டேன், அவ்வளவுதான், நான் முடிஞ்சிச்சு, அப்படி இருக்கக்கூடாது. ஓதுறான், அங்க என்ன பாடம் ஓதுறான், தினமும் அவன் எத்தனை வரி ஓதுறான், எவ்வளவு முன்னேற்றம் இருக்கிறான் என்று யோசிக்க வேண்டும். 5இல் வளையாது, 50இல் வளையாது. சின்ன வயசுல நம்ம பிள்ளைகளுக்கு குர்ஆன் கல்வியும் மார்க்க கல்வியும் கொடுக்காவிட்டால் ஒரு கட்டத்துல வயதான பிறகு அவர்களுக்கு வரவே வராது. உலகத்தின் எல்லா கல்வியும் கொடுத்து விட்டு மார்க்க கல்வியும் குர்ஆன் கல்வியும் கொடுக்காவிட்டால், ஆஹா நீங்க MBBS படிக்க வச்சுட்டீங்க, இன்ஜினியரிங் படிக்க வச்சுட்டீங்க, வாங்க உங்க பெற்றோரோட அப்படி சொர்க்கத்துக்கு போங்க நல்லா சொல்ல மாட்டான். நீ எல்லாம் செஞ்ச மார்க்க கல்வி ஏன் கொடுக்கல அல்லாஹ் கேட்பான் என்பதை நீங்கள் மனதிலே நிறுத்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் ஒரு அழகான துஆவை கற்றுக் கொடுக்கிறான். நம்ம ஏற்கனவே இன்னொரு துஆ, ஒரு துஆவை சொன்னோம். இது அல்லாஹ் நம்ம மனைவியுடைய விஷயத்திலேயும் பிள்ளைகளுடைய விஷயத்திலேயும் ஒரு துஆவை கற்றுக் கொடுக்கிறான். ரொம்ப அற்புதமான துஆ. ரப்பனா ஹப்லனா, யா அல்லாஹ் எங்களுக்கு நீ அன்பளிப்பாயாக தருவாயாக. மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா, எங்கள் மனைவியின் மூலமாக, எங்களுடைய சந்ததிகள், எங்கள் பிள்ளைகளின் மூலமாக எங்களுக்கு கண் குளிர்ச்சியை தருவாயாக, கண் குளிர்ச்சியை தருவாயாக. முத்தகீன்கள், இரையச்சமுடையவர்களுக்கு எங்களை தலைவராக ஆக்குவாயாக என்கிறார். நம்ம பிள்ளைங்க கண் குளிர்ச்சினா என்னங்க? சினிமா பாட்டு பாடி டான்ஸ் ஆடுறதா நம்ம கண் குளிர்ச்சியா? அவன் எல்லா படிப்பு வேணா படிக்கட்டும், ஒரு தொழுகையாளியாக, ஒரு சாலிகானவனாக அவன் வரணும். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? இதா மாத்தல் இன்சான இன்கத்தா அன்ஹு அமலு இல்லா மின் சலாஸ். ஒரு மனிதன் மரணித்து விட்டால் எதுவும் கபருக்கு வராதுங்க. அவன் சொத்து சம்பாதிச்ச காரோ, அவன் பேங்க் பேலன்ஸோ, அவன் சொத்து வீடு எதுவும் வராது. எல்லாம் அப்படி விட்டுட்டு போயிருவாங்க கபூர்ல தனியா. எங்க அத்தா மாதிரி வருமா, அம்மா மாதிரி வருமா, என் புள்ள வருமா? கபருக்குள்ள வந்து கபூர்ல யாரா படுத்திருப்பாங்களா நம்ம கூட துணைக்கு? யாரும் வரமாட்டாங்க. ரசூலுல்லாஹ் மூணே மூணு விஷயம் தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஒன்று, அவன் செய்யக்கூடிய நிரந்தர தர்மம். அவன் ஒரு பள்ளியை கட்டுகிறான், ஒரு மதரசாவை கட்டுகிறான், அல்லது வந்து மக்கள் பயனடையக்கூடிய ஒரு தண்ணீரை ஏற்பாடு செய்து வைக்கிறான். நிரந்தரமான தர்மம் செய்கிறானே, அந்த தர்மம் அவன் மௌத்தா போன பிறகு கபருக்கு வரும்னாங்க. ரெண்டாவது சொன்னாங்க, இல்முன் யுன்தஃபு பிஹி, தான் கல்வியை கற்று அதை பிறருக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அவர் அவருக்கு சொல்லிக் கொடுக்கிறார், அவர் அவருக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அந்த நன்மை அவருக்கு கபருக்கு வந்துகிட்டே இருக்கும். மூணாவது சொன்னாங்க, வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, சாலிஹான குழந்தை இந்த உலகத்துல நீ விட்டுட்டு போய் அந்த குழந்தை செய்யக்கூடிய துவா கபருக்கு வரும்னு சொன்னாங்க.
சாலிஹான குழந்தை செய்யக்கூடிய துவா கபருக்கு வரும் என்றார்கள். நம்ம பிள்ளைங்களை சாலிஹானவர்களாக நாம் வளர்த்திருக்கிறோமா, வார்த்தெடுத்திருக்கிறோமா? நம்ம பேர பிள்ளைங்களே வளர்த்திருக்கிறோமா? சரி, நம்ம பிள்ளை காலம் போயிருச்சு, நம்ம பேர பிள்ளைங்களாவது இருக்கிறாங்க, அவங்கள நம்ம வளர்த்திருக்கிறோமா என்பதை சிந்திக்க வேண்டும். எனவே உலகத்தின் எந்த கல்வி வேண்டுமா நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுத்த இந்த குர்ஆன் மார்க்க கல்வியில் அவர்களை பண்படுத்த வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இறுதியா ஒரே வார்த்தையோடு முடித்துக் கொள்கிறேன், மன் கரஅல் குர்ஆன வ அமில பிமா ஃபீஹி, யார் குர்ஆனை ஓதி அதன்படி அமல் செய்கிறாரோ உல்பிச வாலிதா. இன்னைக்கு பார்க்கிறோம், அத்தா அம்மாவை ஸ்கூல்ல ஏதோ ஒரு புள்ள வந்து ஒரு போட்டியில ஜெயிச்சிருச்சு, ஒரு ஆயிரக்கணக்கான பேர் முன்னாடி மேடையில நிப்பாட்டி இன்னாருடைய மகனர் இன்னார் தான் அப்படியே சந்தோஷம், என் புள்ள மாதிரி வருமான்றோம். நாளைக்கு மறுமை நாள்ல யார் குர்ஆன் ஓதி அதன்படி அமல் செய்கிறாரோ அந்த பிள்ளையுடைய தாய் தந்தையர்களுக்கு அல்லாஹ் ஒரு கிரீடத்தை அணிவிப்பானா. அந்த கிரீடத்துடைய வெளிச்சம் எப்படி தெரியுமா இருக்கும்? அஹ்சனு மின் லவ் ஷம்ஸ், சூரியனை விட வெளிச்சமா அழகானதா இருக்குமா அந்த கிரீடம். யாருக்கு அல்லாஹ் கொடுக்கிறான்? குர்ஆன் ஓதி அதன்படி அமல் செய்யக்கூடிய பெற்றோர் தாய் தந்தையர்கள், அந்த பிள்ளையுடைய தாய் தந்தையர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான், ஒரு கிரீடத்தை அணிவிக்கிறான். அது எவ்வளவு பெரிய பெருமையான விஷயம். அல்லாஹ் அக்பர். சொர்க்கத்தின் ஆடையை போட வைத்து அல்லாஹ் அழகுபடுத்துகிறான். எனவே வரக்கூடிய காலங்கள்ல இன்னும் நிறைய பேசலாம், மக்ரிபுடைய நேரம் நெருங்கிவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி கொடுத்த முறையிலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டால் இம்மையிலும் மறுமையிலையும் நாம் வெற்றி அடைய முடியும். இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஒரு நடுவில் சமீபத்துல கூட என்னாச்சுன்னா, ஒரு ஹிஜாபை போட்டுக்கொண்டு ஒரு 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 பெண் ஹிஜாபை போட்டுக்கொண்டு எங்கே போகிற, நான் இன்ன இடத்துக்கு போறேன், இவரை பார்க்க போறேன், இந்த நடிகரை பார்க்க போறேன், அவரை பார்த்தா என்ன செய்வேன்னு கேட்கிறாங்க. பார்த்தா கட்டி அணைச்சு நான் அழுதுருவேன்றாங்க. எந்த அளவுக்கு பாருங்க, யார் மேல பிரிய வைக்கணும். உயிரை விட நாம் நேசிக்க வேண்டிய நபிகள் நாயகத்தை நேசிக்காமல் இன்றைக்கு நரகத்திலே செல்லக்கூடிய வழிகாட்டக்கூடியவர்கள் நேசித்துக் கொண்டிருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் மர்உ மஅ மன் அஹப்ப, இந்த உலகத்தில் நாம் யாரை நேசிக்கிறோமோ அவர்களோடு நாளை மறுமையில் இருப்போம் என்றார்கள். நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நேசிப்பவர்களாக நாம் ஆக வேண்டும். நம்முடைய சந்ததிகள், நம்முடைய பிள்ளைகளை அப்படி வளர்க்க வேண்டும். நாமும் நபிகள் நாயகத்தோடு நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே இருப்பவர்களாக நாம் ஆக வேண்டும். நம் பிள்ளைகளை நல்வழிப்படுத்துகிற விஷயத்திலே இனி வரக்கூடிய காலங்களில் ஹராம் நிறைந்த காலத்தில் இருக்கிறோம், மிக கவனமாக இருக்க வேண்டும் என்கிற இந்த செய்தியை இந்த இடத்திலே நான் பதிவு செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாய்ப்பளித்தமைக்கு இங்க இருக்கக்கூடிய நகர உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைருல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.